இயக்குனர் rathnakumar அவர்கள் LEO படத்துல பிளான் பண்ணி ஷூட் பண்ணாத ஒரு சூப்பரான சீன் பத்தி பேசியிருக்காரு. அதாவது thalapathy சாண்டி கேங்கை கொன்னதுக்கு அப்புறம் அவரோட ஃபேமிலிக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு ஒரு தமிழ்நாடு போலீஸை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்பாரு ஜட்ஜு கிட்ட. ஸோ அப்போ ஜட்ஜோட பதில் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஹை ரேங்கிங் போலீஸ் ஆஃபீஸர் இங்கேயே இருக்காங்க, நீங்க ஸ்பெஷலா தமிழ்நாட்டிலேருந்து கேட்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாரு. இல்ல அங்கிருந்து தான் வேணும்னு சொல்லிட்டு thalapathy சொல்றப்போ அதுக்கு தமிழகத்திலேருந்து வந்து ஒரு போலீஸ் உங்களை காப்பாற்ற போறாரா அப்படின்ற மாதிரி ஜட்ஜு கேட்பாராம். அதுக்கு தமிழகம் இல்ல தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி thalapathy ரிப்ளை பண்ற மாதிரி இருக்குமா. Then again judge whatever அப்படின்ற மாதிரி சொல்ல, what ever இல்ல தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி திரும்பவும் thalapathy சொல்லுவாராம். தென் ஃபைனலா ஜட்ஜு பெருமூச்சு விட்டுட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான் உங்களை காப்பாற்ற போறாங்களா அப்படின்னதும் thalapathy அவங்க காப்பாத்துவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாராம். ஸோ அதுக்கப்புறம் தான் நெப்போலியன் கேரக்டரை அப்பாயின்ட் பண்ற மாதிரி இருந்துச்சான். பட் அந்த சீன் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சு ஃபாஸ்டா போகணுன்றதுக்காக ஷூட்டிங் டைம்லயே அது வானான்னு சொல்லிட்டு அதை ஷூட் பண்ணவே இல்லையா. அது இருந்தா சூப்பரா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி rathnakumar அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி இது நல்லா தான் இருக்கு. அதுவும் இப்போ பொலிட்டிக்கல் என்ட்ரிக்கு அப்புறம் கரெக்டா அது சூட் ஆகும். பட் ஸ்டில் ஒரு பொலிட்டிக்கல் ரெஃபரன்ஸா இருந்திருக்கும். பட் ஓரளவுக்கு அந்த டைலாக் கதையோட ஆர்கானிக்கா தான் இருக்கு. இருந்தாலுமே வாரிசு கோட் மாதிரி கமர்ஷியல் படங்களுக்கு அது ஓகே. பட் லியோன்றது அது ஒரு டிஃப்ரெண்ட் வேர்ல்டு. ஸோ அந்த படத்துல இந்த மாதிரி ரெஃபரன்ஸ் வைக்காம இருந்தது கரெக்டான ஒரு விஷயம் தான். மாஸ்டர் படத்துல இதே மாதிரி ஒரு டைலாக வச்சிருப்பாங்க. அதாவது வெளில கோடி பேர் இருக்காண்டா அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாரு thalapathy. அண்ட் அதை பார்க்கும்போதே அது ஒரு மிகப்பெரிய தேட்டர் மூமெண்டா இருந்துச்சு. பட் ஸ்டில் லோகேஷ் படத்துக்கு அது ஒரு அந்நியமான டைலாகா தான் தெரிஞ்சுது. அண்ட் இந்த டைலாக்ஸ் எல்லாம் rathnakumar அவர்களோட வேலை தான். அண்ட் லோகேஷே சொல்லியிருந்தாரு, LEO டைம்ல rathnakumar அவர்களை இந்த மாதிரி ரெஃபரன்ஸ்லாம் எதுவுமே வானான்னு சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கில்லி காரப்பொரி ரெஃபரன்ஸையும் வைக்கலான்ற மாதிரி rathnakumar சொன்னதா லோகேஷ் சொல்லியிருந்தாரு. பட் இது எல்லாத்தையும் கரெக்டா விவரமா அவாய்ட் பண்ணிட்டு பிளாஷ்பேக் போர்ஷன்ல மட்டும் கமர்ஷியல் தளபதியை கொண்டு வந்திருப்பாரு. ஸோ அதை மட்டும் எப்படி மிஸ் பண்ணாருன்னு தெரியல. பட் இந்த டைலாக் பயங்கரமா தான் இருக்கு. வாரிசு கோட் மாதிரி கமர்ஷியல் படங்கள்ல தாராளமா வச்சிருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைலாக்கை லியோல வச்சிருக்கலாமா இல்ல வைக்காம இருந்ததுதான் கரெக்டான்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.